அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு முக்கியமான ஒரு அவசர பதிவுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நாளை வருகின்ற மைத்ரேய முகூர்த்தம், அதுவும் டிசம்பர் மாதத்துடைய முதல் நாள் இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தம் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் நாளையில் நமக்கு வந்து அமாவாசை திதியும் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் இந்த முகூர்த்த வேலையாது வந்திருக்கிறது வந்து நமக்கு நல்லபடியாக ஒரு பலன்கள் கொடுக்கும். எப்பயுமே மாதத்தோட முதல் நாள் நம்ம எந்த ஒரு விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணாலுமே கண்டிப்பாக அந்த ஒரு மாதம் முழுக்க நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகமாகவே இருக்குது. அப்படி நாளைக்கு நம்ம செய்யப்போகின்ற இந்த ஒரு கடன் அடைக்கிறதுக்கான ஒரு ஸ்டெப்பு, ஒரு ஆரம்பம் எடுக்கிறோம் பார்த்திங்களா, அந்த ஒரு ஆரம்பமானது நிச்சயமாக நமக்கு நம்முடைய எப்படிப்பட்ட கடனையும் நம்ம அடைக்கிறதுக்கான அந்த ஒரு வழியை நமக்கு கடவுளும் சரி இயற்கையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட மிக முக்கியமான இந்த முகூர்த்த வேலை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த அமாவாசை திதியில் நம்ம எந்த விதமான ஒரு கடன்கள் நம்ம அடைப்பதற்கான ஒரு ஸ்டெப் எடுத்தாலுமே சரி, ஒரு முழு முயற்சிகள் நம்ம எடுத்தாலுமே நிச்சயமாக வெற்றி பெறும். அதுவும் இந்த அமாவாசை திதியானது நமக்கு நாளைக்கு, அதாவது 1ஆம் தேதி மதியானம் பகல் 12 மணி வரைக்கும் இந்த திதி இருக்குது. அதனால் நாளை வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு முகூர்த்த வேலையை எக்காரணம் கொண்டும் தவறவிடக்கூடாது. நாளைக்கு இந்த முகூர்த்த நேரமானது எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா, நாளை டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5:14 7:24 மணி வரைக்கும் இருக்குது. விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம், அதுவும் இந்த அமாவாசை திதி நேரத்தில் இருக்குது. அதனால் நாளைய தினத்தை எப்படியும் நீங்கள் மிஸ் பண்ணிடவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே இந்த அமாவாசை திதியில் நமக்கு வந்து நம்ம எந்த ஒரு இந்த கடன் அடைப்பதற்கான முழு முயற்சிகள் எடுத்தால் நிச்சயமாக வெற்றி பெறும். மைத்ரேய முகூர்த்தம்ங்கிறது நம்முடைய அந்த ஒரு நேரத்தில் நம்ம சம்மந்தப்பட்டவங்களுக்கான அந்த கடனை வந்து நம்ம சின்ன தொகை உங்களால் என்ன முடியுமோ, 50 ரூபாயாக இருக்கலாம், 100 ரூபாயாக இருக்கலாம், 500 ரூபாய், 1000, 2000, அது மாதிரி உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ, நீங்கள் எத்தனை பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அதற்கான நம்ம கல்யாணத்துக்கெலாம் போனால் மொய் கவர் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மொய் கவர் வச்சுக்கலாம். இல்லாட்டி சாதாரண ஒரு இன்லேண்டு கவர் மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கலாம். இப்போ பதிவை தாமதமாக பார்த்தோம், எங்கள் கிட்ட கவர்லாம் எதுவுமே இல்லைங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு அவங்க சம்மந்தப்பட்டவங்க பேர் எழுதிட்டு அந்த பணத்தொகையை மட்டும் உள்ளே வச்சு நீங்கள் மடக்கிட்டு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ காலை நேரங்கிறனால நம்ம குளிக்கணும் வைக்கணுங்கிற எந்த வித கட்டாயம் கண்டிஷன்ஸ் எதுவுமே கிடையாது. எப்பயும் போல் நம்ம வந்து வாய் கைகால் முகம் மட்டும் கழுகிட்டு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். இப்போ ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். அந்த நேரத்தில் நீங்கள் ஆன்லைன் பண்ணுறவங்க ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஆன்லைன் நம்ம ஹவுசிங் லோன் பண்ணலாம், ஜுவல்ஸ் லோன் பண்ணலாம், வேறு தனிநபர் லோன், அது மாதிரி எந்த லோனாக இருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை அந்த கடன் நம்ம யார்கிட்ட வாங்கியிருக்கோமோ அவங்களுக்கான நம்ம அடைக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு முயற்சி, அந்த சின்ன தொகை நம்ம அந்த நேரத்தில் நம்ம அடைச்சி பாருங்கள். நிச்சயமாக நம்ம எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த கடன் தொகையை அடைப்பதற்கான அந்த சக்தி, அந்த வழிகள் கண்டிப்பாக இயற்கை நமக்கு காமிச்சு கொடுக்கும். அதனால் இந்த அற்புதமான ஒரு மைத்ரேய முகூர்த்தத்தை தவற விடாதீங்க. ஏற்கனவே நம்ம இதே மாதிரி கவர் வாங்கி நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்க புதுசாக கவர்லாம் போட தேவையில்லை. அதே நம்ம அந்த பழைய கவர் ஏற்கனவே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கவர்லேயே இந்த குறிப்பிட்ட நேரத்தில் உங்களால் என்ன அந்த கடன் தொகையோ அந்த கடன் தொகையை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். அதாவது அந்த குறிப்பிட்ட அந்த மைத்ரேய முகூர்த்த வரையில் நம்ம கடன் வந்து அடைச்சிட்டோம் அப்படிங்கிறத நம்ம வந்து இயற்கைக்கிட்டையும் பிரபஞ்சத்துக்கிட்டையும் நம்ம சொல்லிட்டோம். அப்போ அதனால் அந்த கடனானது சம்மந்தப்பட்டவங்களுக்கு சீக்கிரமாக அடைப்பதற்கான வழிகள் கண்டிப்பாக பிறக்குங்க. இது 200% நிதர்சனமான ஒரு உண்மை. இது நீங்கள் வந்து ஜுவல்ஸ் நிறைய பேர் வந்து நகை லோன் வந்து நம்மளுடைய நகையை வந்து பேங்க்கில் வச்சு ரொம்ப வருஷமாக அப்படி வச்சுருப்போம், வட்டி கட்ட முடியாமல் நிறைய குடும்பத்தில் அது மாதிரி இருக்குது. அப்படிப்பட்டவங்க கூட அந்த நகைக்கான அந்த பணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் நீங்கள் ஒரு 100 ரூபாய் போட்டு வைங்க, இல்லாட்டி சம்மந்தப்பட்ட பேங்க்கோட பேர் எழுதி வச்சுட்டு எத்தனை பேங்க்கில் இருக்கோ, எவ்வளோ கடன்கள் இருக்கோ அதற்கான ஒரு இதம் கவரை மட்டும் தனித்தனியாக போட்டு 10 ரூபாய் 50 ரூபாய் நீங்கள் பணத்தை மட்டும் ஒதுக்கி வச்சு பாருங்கள். நிச்சயமாக நம்முடைய எப்படிப்பட்ட கடனும் அடையுங்க. அதனால் இதில் வந்து உங்களுக்கு மாற்று கருத்தே வேணாம். உங்களுக்கு நடக்குமா நடக்காதாங்கிற அந்த டபுள் மைண்டே இருக்க வேணாம். ஏன்னா மைத்ரேய முகூர்த்த வேலைங்கிறது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நேரம். இந்த ஒரு நேரத்தில் நம்ம எந்த ஒரு விஷயம் கடன் அடைப்பதற்கான ஸ்டெப் எடுத்தாலும் கண்டிப்பாக நடக்கும். அதனால் நாளைக்கு வரக்கூடிய இந்த அற்புதமான ஒரு வேலையை தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.